நரியனேந்தல் கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய அருள் தெய்வமாகவும் அனைவருடைய குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் விளங்கக்கூடிய விநாயகர் உள்ளிட்ட நம்முடைய முத்தாயி அம்மன் சமேதராக எழுந்திருக்கக்கூடிய முத்தையா சுவாமி ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஆவணி மாதம் 23ஆம் நாளன்று மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கான இன்றைய யாகசாலையினுடைய முகூர்த்தக்கால் நடும் விழா இன்றைய தினம் இந்த முகூர்த்த கால் நிர்ணய வைபவமானது மிகச் சிறப்பாக நடந்தேறியிருக்கிறது. அதிலே பக்தர்கள் காப்பு அணிந்து கொண்டு விரதத்தை துவக்கி இருக்கின்றார்கள். சுவாமிக்காக நாம் இருக்கக்கூடியது விரதம். அதே மாதிரி பெற்றவர்களுக்காக இருக்கக்கூடிய விரதம், குருநாதருக்காக இருக்கக்கூடிய விரதம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே சுவாமிக்காக, நம்முடைய குலதெய்வமாக திகழக்கூடிய முத்தையா சுவாமிக்காக நாம் இருக்கக்கூடிய இந்த விரதம் இன்றையிலிருந்து காப்பு கட்டி கொண்டு எல்லோரும் விரதம் அனுஷ்டிக்க இருக்கின்றார்கள். இந்த விரத அனுஷ்டானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டாங்க. காப்பது விரதம் அப்படின்னு நம்மளுடைய பள்ளிக்கூடத்துல படிக்கிற பொழுது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம எல்லாம் காப்பாற்றுவது விரதம். விரதம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. நமக்கு எதெல்லாம் விருப்பமான விஷயங்களோ அந்த விஷயங்களை பூரா இறைவனுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது விரதம் பேர். அது தற்காலிகமாக, அதாவது டெம்பரவரியா கொஞ்ச நாளைக்கு அந்த சுகங்கள்லையும் துக்கங்கள்லையும் நம்ம ஈடுபடாமல், அந்த சௌக்கியங்களை அனுபவிக்காம, அந்த கஷ்டங்களையும் அனுபவிக்காம, சுவாமிக்காக இருக்கக்கூடிய தன்னுடைய உடலை வருத்தி, தன்னுடைய உணர்வை வருத்தி, தன்னுடைய மனதை வருத்தி இறைவனுக்காக அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய விஷயம். ஏன்னா இப்போ ஒரு அது மாதிரி இந்த கும்பாபிஷேகத்துக்காக சுவாமியினுடைய காரியத்தை செய்ய போறோம் அப்படிங்கிற பொழுது நம்முடைய உணர்வுகள், அங்கத்தினுடைய பணிகள் எல்லாமே இறைவன் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்ப எதெல்லாம் நமக்கு உணர்வு தரக்கூடிய விஷயங்களோ, உணர்ச்சி தரக்கூடிய விஷயங்களோ அதை பூரா கட்டுப்படுத்துவது விரதம். ஒன்று, உணவு நாள் ஏற்படக்கூடிய நமக்கு பிரியமான உணவுகளை தவிர்ப்பது, உடைகளினால் ஏற்படக்கூடிய நல்ல பிரமாதமா அலங்காரம் பண்ணிக்குவோம், அந்த ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுக்குவோம், அதெல்லாம் இறைவனுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது விரதம். நல்ல வெள்ளை வஸ்திரத்தை விட்டுட்டு கலர் வஸ்திரம் கட்டி கொண்டு நாம் விரதம் இருப்போம் என்பதை மற்றவர்களுக்கு சமிக்ஞை செய்யும் விஷயமாக அந்த ஆடைகளை மாற்றி அணிவது. அதுபோல நாம் உறங்கும் பொழுதும் நம்மளுடைய எண்ணங்களிலே நமக்கு வேண்டிய விருப்பமான விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையாளலாம். அன்றாடம் நாம் செய்யக்கூடிய வேலை, அது உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்வார்கள். அந்த பணியை மட்டும் இடையூறு இல்லாமல் அந்த பணியையும் செய்து கொண்டு இறை பணியும் செய்வதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய விஷயம்தான் அந்த விரதம் என்று சொல்வார்கள். நம்ம நிறைய பேர் செய்கிறோம், தெரிஞ்சு செய்கிறோமா தெரியாமல் செய்கிறோமா தெரியல. விரதம்னு உடனே கடையில் போய் டீ சாப்பிட்லாமா? அவங்க ஏற்கனவே ஒருத்தர் எச்சு கிளாஸில் சாப்பிட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். அதே மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமான்னா அவங்க குளிச்சுட்டு சமையல் பண்ணுறாங்களோ எப்படி பண்ணுறாங்களோ தெரியாது. அந்த இடம் புனிதமான இடமா இருக்கு. விரதமாக இருக்கக்கூடியவர்கள் உணவு பதார்த்தங்களுக்காக நாவடக்கம், அதே மாதிரி இதெல்லாம் குறைச்சின்னு வந்தாலே கோபம் வராது. கோபம் வராமல் வந்தால் சண்டை வராது. அப்போ இறைவனுடைய அர்ப்பணிப்பு, இறைவனுடைய பால் கவனத்தை செலுத்துவதற்கு நம்முடைய மனம் ஒருநிலைப்படும் என்பதற்காகத்தான் இந்த விரதத்தை நம்ம பெரியோர்கள் மேற்கொள்ள செய்திருக்கின்றார்கள். விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பேரளவில் விரதம் இருக்கிறது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. நல்ல விரதம் இருங்க, கண்டிப்பாக அதுக்கான பலனை நம்முடைய முத்தாய் அம்மனும் முத்தையா சுவாமியும் மற்றும் பரிவார தெய்வங்களாக இருக்கக்கூடிய உச்சி ஐயா, ராக்கச்சி அம்மன், பேச்சி அம்மன், நிறைய நம்ம சின்ன கருப்பசாமி, பிள்ளை கருப்பசாமி, காமாட்சி அம்மன், காத்தவராயன் போன்ற தெய்வங்கள் எல்லாம் நமக்கு இருந்து அருள் பாலிக்க இருக்கின்றார்கள். விரதம் இருப்பது என்பது பெயரளவில் இல்லாமல் மனதளவில் இருந்தோம் என்று சொன்னால் அந்த விரதம் நம்மை காக்கும். அதனாலதான் காப்பது விரதம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே விரத அனுஷ்டானம் இருந்து முத்தையா சாமியினுடைய அருளை பெற வேண்டும்.
ஸ்ரீ முத்தையா சுவாமிக்கு போற்றி போற்றி. ஸ்ரீ முத்தாயம்மனுக்கு, உச்சிஐயா சுவாமிக்கு, ராக்காச்சி அம்மனுக்கு, காமாட்சி அம்மனுக்கு மற்றும் 21 பரிவார தெய்வங்களுக்கு, 61 பந்திகளுக்கு.